நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் நண்பன் புஷ்பராஜ் மலர்மன்னன். இப்போ நம்ம கோன் அடிக்கிறது எப்படின்னு பார்ப்போம். இந்த சமோசா மாதிரி மடித்து மடித்து நம்ம முதல்ல தைச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ அப்படி தைக்கிறதில்ல. இப்போ நான் ஒரு புது விதமான டெக்னிக் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்படி செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். ஒரே துணியிலேயே வந்து நம்ம கோன் மடிச்சுக்கிட்டே வரலாம். இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு கார்னர் மடித்து 1.5 இன்ச்சுக்கு பட்டியில் கார்னர் மடித்து இது தைச்சி ஸ்டார்ட் பண்ணிங்கனாக்கா அந்த இதை கீழ் பக்கமாக திருப்பி மடித்து திருப்பி மேல் பக்கத்தில் ஃபோல்டு பண்ணிடணும். எப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இதை 1.5 இன்ச்சு பட்டியில் நேராக ஃபஸ்ட்டு கார்னர் மடித்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழ் பக்கமாக மடித்து திருப்பி மேல் பக்கமாக மடிச்சிங்கனாக்கா அந்த கார்னரும் மடிஞ்சு வரும், ஃபினிஷிங்காகவும் இருக்கும். தையல் ஃபுல்லாகவே நேராக அதில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து செய்யும் போதும் அந்த கோன் கரெக்டாக அந்த முக்கோணம் முக்கோணமாக வச்சுட்டு சமோசா வச்சுட்டு வரும்போது ஈஸியாகவும் இருக்கும். இந்த இப்போ நம்ம கழுத்தில் வச்சு தைக்கிறதுக்கும் ஒரே லைனாக இருக்கும், கூட குறைச்ச எங்கேயும் வராது, மெஷர்மெண்ட்டும் கரெக்டாகவே இருக்கும். அதை பார்த்துட்டிங்கனாக்கா ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு இந்த ஒர்க்கு. ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். நன்றி, வணக்கம். அடுத்த முறை சந்திப்போம்.